வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெரும் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னும் பதினோரு நாட்கள் தான் இருக்குது. தசரா பெரும் திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே துவங்குவதற்கு நாட்கள் எத்தனையோ நாட்கள் இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி பதினோரு நாட்களுக்கு வந்துட்டு விரைவில் தசரா ஆட்டம் இனிதே ஆரம்பம். தசரா பெரும் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அதிதீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தசரா பெரும் திருவிழாவிற்கான பத்திரிகையும் அடித்து வந்துடுச்சு. நிறைய பேருக்கு கையிலே கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தசரா குழுக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் தரப்புலேருந்து அனுப்பி கொடுப்பாங்க. எந்தெந்த தசரா குழுக்கள் எல்லாம் தங்களுடைய தசரா குழுவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, யார் தலைவர், தலைவருடைய ஃபோன் நம்பர்னு விவரங்கள் எல்லாம் கொடுத்து செட்டை முறையாக பதிஞ்சு வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை கிடைக்கும். ஒரு சிலர் நாங்கள் பதிஞ்சு வச்சுருக்கோம் எங்களுக்கு வரலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் அலுவலகத்தில் இந்த மாதிரி பதிஞ்சு வச்சுருக்கோம் பத்திரிக்கை வரலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது செக் பண்ணிவிட்டு வரும் ஆண்டுகளில் பத்திரிகையை மறக்காமல் அனுப்பி வைப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா தசரா பெருந்திருவிழாவிற்கான கால்நாட்டு வைபவம் கடந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான முறையில் நடைபெற்றது. தசரா பெருந்திருவிழாவிற்கான பிரம்மாண்ட பந்தல் அமைக்கும் பணி ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு நாட்கள் போன மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு காளி பூஜை வந்துடும், கொடியேற்றம் வந்துடும். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி அளவில் குலசையில் காளி பூஜை நடைபெறும். இரவு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தெய்வங்களுக்கு திருக்காப்பு கட்டுதல். மறுநாள் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேலாக திருக்கொடியேற்றம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொடிமர தீபாராதனைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு திருக்காப்பு கட்டுதல். அந்த நாளுக்கு இன்னும் ஒரு பதினோரு நாட்கள் தான் இருக்குது. பெருதெய்வ வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் எல்லாம் பெரும்பாலும் மாலை அணிந்து நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிச்சிருப்போம். இதுவரைக்கும் நான் ஆரம்பிக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் காளி வேடம், அம்மன் வேடம்னு பெருதெய்வ வேடத்திற்கு நான் இன்னுமே மாலை போடலை, விரதம் கூட ஆரம்பிக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்றாவது இன்றிலிருந்தாவது ஆரம்பிச்சிடுங்க. நான்லாம் ரொம்ப வருடங்களாக மாலை போட்டுட்ருக்கிறேன், அதனால் நமக்கு ஒரு பதினோரு நாள் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி நாட்களை கடத்தாதீங்க. இன்னும் ரொம்ப நாட்கள் எல்லாம் இல்லை, இதிலிருந்து ஒரு பதினொன்று, அதிலிருந்து ஒரு பதினொன்று, இவ்வளோ நாட்கள் தான் இருக்குது. அதனால் இதுவரைக்கும் மாலை போடலை அப்படின்னா சீக்கிரம் இன்றைக்கே மாலையை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடுங்க. வருஷத்தில் ஒரு முறை அம்பாளுக்கு மாலை போடுறோம். குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாட்களாவது மாலை போட்டு அம்பாளுக்கு நம்மளுடைய விரதத்தை கடைபிடிப்போம். அதிலும் நாட்களை குறைக்க வேண்டாம். கொடியேற்றம் அன்னைக்கு பதினோரு நாட்கள்னு மாலை போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடியவர்கள், குழந்தைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், காப்பு கட்டக்கூடியவர்கள், நான் வேஷமெல்லாம் கிடையாது, அம்பாளுக்கு எனக்கும் மாலை போடணும்னு ஆசையாக இருக்குது, காப்பு கட்டணும்னு ஆசையாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் பதினோரு நாட்கள் போடுவாங்க. அதுக்கப்புறம் சிறு தெய்வ வேடங்கள்னும்பாங்க இல்லையா, ராஜா ராணி வேஷம், நரிக்குறவன், நரிக்குறத்தி, குரங்கு வேஷம் உடுப்பு போட்டு போடுவாங்க இல்லையா, அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்கள் போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பெண் வேடம் அணியக்கூடியவர்கள், குரங்கு வேடம் போடக்கூடியவர்கள்னு அவங்களே நாற்பத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கிறாங்க. அதனால நாட்களை இன்னுமே கடத்தாதீங்க. இது வரைக்கும் மாலை போடலை அப்படின்னு சொன்னால் சீக்கிரம் மாலை போட்டு நம்மளுடைய விரதத்தை கடைபிடிப்போம். வருஷத்தில் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் நம்மால் இருக்க முடியாதா? அம்பாளை நினச்சி இருப்போம். நிச்சயம் அம்பாள் அருள் புரிவாள். நல்ல மாதிரி விரதம் இருக்க முடியும். என்னால் இதை கட்டுப்படுத்த முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அம்பாளை நினச்சி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அனைத்தையும் கட்டுப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி அவள் நினைப்போடு அம்பாள் நம்மளை வச்சிருப்பா. அதனால அம்பாளை நினச்சி சிறப்பாக இருப்போம். தசரா பெருந்திருவிழாவை வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். தசரா பெருந்திருவிழாவின் பன்னிரண்டு நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை காலையில் அம்பாளுக்கு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும், மாலை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும், இரவு அம்பாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அந்த அத்தனை விவரங்களையும் பத்திரிகையின் வாயிலாக வரும் நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வேற தசரா சார்ந்த முக்கியமான தகவல்கள் அல்லது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்கள் ரொம்பவே கிட்ட நெருங்கிடுச்சு. எல்லோருமே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஆர்வமாக காத்து கொண்டு இருக்கிறோம். அக்டோபர் மாதம் மூணாம் தேதி கும்பம் எடுப்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் நம்ம குலசைக்கு போவோம். அனைவருமே ரொம்ப பொறுமையோடு ரொம்ப பயபக்தியோடு நிதானமாக போய் நிதானமாக வருவோம். ஏன்னா நேற்றெல்லாம் ஒரு செய்தி ஒருத்தங்க வந்து சொன்னப்போ மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அம்பாளுக்கு மாலை போட்ட ஒரு பக்தருக்கு விபத்து அப்படின்னா அல்லது வேற ஏதோ ஒரு சின்ன அடிபட்டா கூட மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன அம்மா உங்களுக்கு மாலை போட்டிருக்காங்களாம்மா, ஏம்மா அந்த பையனுக்கு கையில் கத்தி வெட்டுப்பட்டுச்சு அல்லது காலில் கல் இரட்டிட்டுன்னு சின்ன ஒரு இதனாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு விபத்து ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்கிறதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏம்மா எதுக்கு அப்படின்னு சொல்லி. அதனால் பக்தர்களாகிய நம்மளும் நம்ம தெரிஞ்ச எந்த தவறுகளையும் செய்யக்கூடாது இல்லையா? அதனால் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வருவோம். குறிப்பாக டூ வீலரில் அதிவேகமாக செல்லவே செல்லாதீங்க. அது மாலை அணிந்திருக்கக்கூடிய நேரமும் சரி, எப்போவுமே டூ வீலரும் சரி, வாகனங்களில் நிதானமாக போய் நிதானமாக வருவோம். அம்பாளுடைய மாலை போட்டிருக்க நாட்கள் அப்படின்னு இல்லாமல் வாழ்நாள் முழுக்கவே நம்ம வந்து நிதானத்தை கடைபிடிப்போம். நிதானம் பிரதானமாக இருக்கும். நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது தேவையற்ற இந்த விபத்துக்களாக இருக்கட்டும், தேவையற்ற சண்டைகளாக இருக்கட்டும், என்ன இதுவுமே ஒரு சண்டை வருதுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பொறுமை இழந்ததன் காரணமாக தான் சண்டை இருக்குமா இருக்கும். ஒரு சண்டையாக இருக்கட்டும், ஒரு விபத்தாக இருக்கட்டும், என்ன விஷயங்களாக இருந்தாலும் நம்ம பொறுமை இழந்திருப்போம். நிதானத்தை இழக்கும் பொழுது தான் தவறுகள் நடைபெறுது. அதனால நிதானத்தை எப்பவுமே கடைபிடிப்போம். அம்பாள் அனைவருக்கும் நல்ல பொறுமையையும் நிதானத்தையும் தந்தருளி அனைவருக்கும் அம்பாள் நல்லருள் புரியட்டும். அனைத்து பக்தர்களும் நல்ல பொறுமையோடு போய் பொறுமையோடு வந்து அம்பாளை சிறப்பாக தரிசனம் செய்வோம். சின்ன சின்ன தகராறுகள்லாம் பக்கத்து செட்டில் அல்லது எங்களை முந்திக்கிட்டு போறியா அப்படின்லாம் முந்திக்கிட்டு போகிறவங்க போகட்டும், நம்ம முந்த வேண்டாம், நம்ம வாயும் முந்த வேண்டாம், பொறுமை கடைபிடிப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதனால பக்தியோடு வந்து பக்தியோடு கும்பம் எடுத்து சொல்வோம். அதே போல் பத்தாம் திருவிழாவுக்கு பக்தியோடு வேடமணிந்து சிறப்பான முறையில் வருவோம். இடிச்சுக்கிட்டு முந்தி போகிறவங்க போகட்டும், விட்டுருங்க. அவங்கக்கிட்ட மல்லு கட்ட வேண்டாம். நம்ம மல்லு கட்டுவதற்காக குலசைக்கு வரல, அம்பாளை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறோம். பொறுமையாக இருப்போம். கூட ஒரு ஒரு மணி நேரம்னாலும் நின்று நிதானமாக அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு போவோம். வேகமாக போகிறவங்க போயிட்டு போட்டோம், விட்டுருங்க. அதனால் சண்டை சச்சரவு இல்லாமல் சிறப்பான முறையில் தசரா பெருந்திருவிழாவை கொண்டாடுவோம். லீவு இன்னைக்கு ஒரு வழியாக கேட்டுட்டேன். அவர் முதல்ல முடியாது அப்படி இப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரி பார்க்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கேன்னு சொன்ன கையோட அப்ளிகேஷனை போட்டாச்சு. இனி எல்லாரும் கையெழுத்து போட்டு என்ன கண்டிஷனுக்கு வருது அப்படின்னு தெரில. இருந்தாலும் அம்பாளை நினச்சி நம்ம வந்து டிக்கெட்டை போட்டு வச்சாச்சு. அஞ்சாம் திருவிழா ராத்திரி ஊருக்கு வர்ற மாதிரி டிக்கெட்டை போட்டு வச்சிருக்கு. எல்லாம் அம்பாள் நிச்சயத்தப்படி. அவள் அருளின்றி ஒன்றும் இல்லை. அம்பாள் நமக்கும் அருள் செய்வாள், கருணை செய்வாள். அவளையே நம்பி தான் நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிச்சிருக்கோம், டிக்கெட்டு போட்டிருக்கோம். அவ கூட்டு வருவாங்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நிச்சயம் அம்பாள் இந்த வருடம் வேடமணியை வைப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். வேற முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடியேற்றம் அன்னைக்கு நம்ம கும்பம் எடுத்துட்டு வந்து நமக்கு காப்பை கட்டிட்டு நம்ம செட்டில் உள்ள சாமிமார்களுக்கும் காப்பை வாங்கிட்டு போகணும்னு சொல்லி நின்றுக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். பொதுவாக கோயில் வாசலில் பார்த்தீங்கன்னா கும்பம் எடுத்து வரக்கூடிய சாமிமார்களுக்கு காப்பு கட்டி விடுவாங்க. காப்பு கொடுக்கறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அலுவலகத்தில் போய் வாங்கிக்கலாம். நம்ம செட்டு பேரை சொல்லி செட்டில் இத்தனை பேர் காப்பு கட்டுவாங்க, இத்தனை காப்பு வேணும்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக தந்துடுவாங்க. பதிவு பண்ணி வச்சிருக்கக்கூடிய தசரா குழுவினர்கள் அங்கே வாங்கிக்கலாம். அதே போல் நாங்கள் ஒரு பத்து காப்பு கட்டுவோம், அஞ்சு காப்பு கட்டுவோம்னு நினைக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வாங்கிக்கலாம். ஒன்பதாம் திருவிழா வரைக்கும் அலுவலகத்தில் திருக்காப்பு கொடுப்பாங்க. அதனால் நம்ம வந்து கோயில் வாசலில் தான் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு அங்கனே நின்றுக்கிட்டு பின்னாடி வரக்கூடிய சாமிமார்களுக்கு இடைஞ்சலாக நிற்க வேண்டாம். வேறு முக்கியமான தகவல்கள் எதுனாலும் அடுத்தடுத்து உடனே வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.